இன்றைய MinKaithadi சேனல்ல நம்ம பார்க்க இருப்பது கொலஸ்ட்ராலுக்கு குட் பை சொல்லணுமா? இந்த பச்சை நிற பழங்களுக்கு நோ சொல்லிடாதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும்னா உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். அதிலும் இன்னைய காலகட்டத்துல நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவையும் மிகவும் எச்சரிக்கையோட பார்த்து பார்த்து எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. கண்களுக்கு விருந்தளிக்கும், நாக்குல சுவை ஆட்டம் போட வைக்கும், இதெல்லாம் பார்த்து மட்டுமே அது மாதிரியான உணவுகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு வரோம். சில நிமிட சுவைக்காக நம் உயிரையே பணயம் வைக்கிறோம். இதன் விளைவு என்ன ஆகுதுன்னா கொலஸ்ட்ரால், பின்னர் ஹார்ட் அட்டாக் என உயிரை பறிக்கும் நோய்கள் வர காரணமா அமையுது. அந்த வகையில உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உயிரை பறிக்கும் கொலஸ்ட்ரால் வராம பாதுகாத்துற கூடிய பச்சை நிற பழங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். பச்சை திராட்சை. நம்ம டயட்டை பச்சை திராட்சையை எடுத்துக்கொண்டோம்னா மிகவும் நல்லது. திராட்சையில அதிக அளவு நார்ச்சத்து உள்ளதால அது நம்ம உடல்ல கொலஸ்ட்ராலின் அளவை குறைச்சு கொலஸ்ட்ரால் வராம பாதுகாக்கும். அவகேட்டா வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. பெருநகரங்களில் உள்ள மக்கள் விரும்பி சாப்பிடும் பழம் அவகேட்டா. இதனை ஜூஸாகவும் எடுத்துக்குவாங்க. இந்த பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா உள்ளதால உடம்புல கொழுப்பு சத்தை குறைத்து கொலஸ்ட்ரால் அதிகரிக்காம பார்த்துக்கும். பச்சை ஆப்பிள். சிவப்பு ஆப்பிளில் உள்ள சத்துக்களை விட பச்சை ஆப்பிளில் அதிக அளவு சத்துக்கள் அடங்கியுள்ளது. அதிக அளவு நார்ச்சத்து உள்ளதால கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. தினமும் நம் டயட்ல பச்சை ஆப்பிளை சேர்த்துக் கொள்வது நல்லது. கிவி பழம். பெரும்பாலானோர் கிவி பழத்தோட தோற்றத்தை பார்த்தே நோ சொல்லிடுறாங்க. ஆனா அதன் மகிமை தெரிந்தவர்கள் எப்போதும் நோ சொல்ல மாட்டாங்க. அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சி சத்துக்கள் நிறைந்துள்ளது. உடல்ல கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுறது கிவி பழந்தாங்க. பேரிக்காய். கொடைக்கானல், ஊட்டி உள்ளிட்ட குளிரான இடங்கள்ல மட்டுமே கிடைக்கும் இந்த பேரிக்காய். இந்த பழத்தை ஒருபோதும் தவற விட்டுறாதீங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ள இந்த பழத்தை சாப்பிட்றது உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம MinKaithadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லாக்கம் நிர்மலா ராஜவேல். நன்றி, வணக்கம்.